இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் அந்த லிவர் டேமேஜ் ஆகிறதுக்கு முக்கியமான காரணம் உணவு வகைகள் அப்படின்னா நம்மளால் நம்ப முடியுதா? ஹோட்டலில் அதிகமாக விரும்பி சாப்பிட்ற உணவு பிரியாணி, இல்லை ஃபாஸ்ட் ஃபுட், இல்லை ஒரு ஃப்ரைட் ரைஸ், அந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் சாஸ்லாம் சாப்பிட்றீங்கல்ல, எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஃப்ளேவரிங் ஏஜென்ட் நம்ம டேஸ்ட்டுக்காக அதிகமாக ஆட் பண்ணுறதுனால மட்டும்தான் நம்ம உடம்பு ஒரு 3 வருஷம் 4 வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்மளோட லிவர் பார்ட்டு டேமேஜ் ஆகிடுது. 90% மக்களுக்கு கிரேட் 1 ஃபேட்டி லிவர் டிசீஸ் தான் வருது. அதாவது நான் ஆல்கஹாலிக் கிரேட் 1 டிசீஸ் தான் வருது. இந்த கிரேட் 1 டிசீஸை பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுட் ஐட்டத்துலேயே நீங்கள் சிறப்பாக செயல்படுத்திடலாம். ஜஸ்ட் நான் சொல்கிற ஃபுட்டெல்லாம் வீட்டில் இருக்கிற பொருட்கள் தான். நீங்கள் சிறப்பாக செயல்படுத்துனீங்கன்னா, இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, நம்ம இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறதில்ல. ஓகேங்களா? அன்பு வணக்கங்க. ஒரு அற்புதமான உணவு வகை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. 100% உங்கள் உணவு முறையில் இந்த சின்ன சேஞ்சை கொண்டு வந்தீங்கன்னா நோய் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக சூப்பராக இருக்கலாங்க. ஒன்று சொல்லட்டுங்களா? எல்லாருமே இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் காசை கொடுத்து நோயை நம்ம வாங்கிட்டு இருக்கோம். இதுக்கு அர்த்தம் இந்த வீடியோனுடைய கன்க்ளூஷன் பகுதியில் உங்களுக்கு பதில் தெரியும். ஏன்னா நம்மளாக வாலண்டியராக கஷ்டப்பட்டு சம்பாரித்து பொருளாதாரத்தை சேர்த்தி வேலைக்கு போயிட்டு இல்லை பிஸ்னஸ் செஞ்சு சம்பாரித்து அந்த பணத்தை கொண்டு போய் கொடுத்துட்டு நோய்களை நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வரோம். இதுதான் இன்றைக்கி நடைமுறை. ஸோ கொஞ்சம் உங்கள் உடலுக்கு ஒரு உணவு முறையில் ஒரு மாற்றம் கொண்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. அதாவது எல்லாருமே என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்கன்னா, நம்ம உடம்புல இருக்கிற ஒரு முக்கியமான பாகம் லிவர். இந்த லிவர் வந்து பார்த்திங்கன்னா ராஜ உறுப்புக்குள்ள ஒரு பார்ட், ஒரு முக்கியமான உறுப்பு. இந்த லிவர்லாம் எப்போ டேமேஜ் ஆகும் அப்படின்னு சொன்னால் எல்லாருமே சொல்லிவிடுவாங்க, தண்ணி அடித்தா டேமேஜ் ஆகிடும், ஸ்மோக்கிங், பேட் ஹேபிட்ஸ் இருந்தால் லிவர் டேமேஜ் ஆகும் அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே நினச்சிட்ருக்கீங்க. ஆனால் இப்போ ஒரு 7 வருஷமாக இதெல்லாம் மாறி போச்சுங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் அந்த லிவர் டேமேஜ் ஆகிறதுக்கு முக்கியமான காரணம் உணவு வகைகள் அப்படின்னா நம்மளால் நம்ப முடியுதா? 100% இந்த கன்க்ளூஷன் பார்ட்டில் நீங்கள் நம்புவீங்க. அதாவது என்னோடய ஃப்ரெண்டுங்க ரொம்ப ஏஜ் கம்மி, பார்த்தீங்கன்னா ஒரு 30-32 வயசு தான் இருக்கும். அவருக்கு பார்த்தீங்கன்னா ஸ்மோக்கிங் பழக்கம் கிடையாது, ட்ரிங்க்ஸ் பழக்கம் கிடையாது, பேட் ஹேபிட்ஸ் எதுவும் கிடையாது, எந்த ட்ரீட்மெண்ட்டுக்கும் போகல, சுகர் கிடையாது, பிபி கிடையாது, கொலஸ்ட்ரால் கிடையாது, ஃபேமிலியிலேருந்து ஏதாவது ஜெனரேஷன் எந்த டிசீஸும் கிடையாது. நல்லா தூங்குவார், நல்ல ஒரு ஹேபிட்டு, நல்லா ப்ரேயர் பண்ணுவார். பார்த்தீங்கன்னா பெயின் இருந்துகிட்டே இருக்குது, பெயின் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி மெடிக்கலில் டெஸ்ட் எடுத்தாங்க. டெஸ்ட் எடுத்தோன்னா அவங்களுக்கு ரிப்போர்ட் என்ன தெரியுங்களா சொல்லிச்சு? நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர் டிசீஸ் அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணிட்டாங்க. அதாவது தமிழில் சொல்ல போனீங்கன்னா அந்த லிவர் இருக்கு இல்லைங்க, அந்த பாகம் வந்து டேமேஜ் ஆயிடுச்சு, இல்லை அதோட செயல்பாடுகள் கம்மியாயிடுச்சு. காரணம் நான் ஆல்கஹாலிக், குடி இல்லாமலே அவருடைய லிவர் உறுப்பு சக்தியை இழந்து விட்டது.
அப்படின்னு சொல்லி தான் ரிப்போர்ட் சொல்லுது. அதாவது அதனோட செயலில் ஒரு எஃபிஷியன்சி கம்மியாயிடுச்சு. நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர் டிசீஸ் அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் சொல்லுது. இது எதனால் ஏற்பட்டது அப்படின்னு கொஞ்சம் அனலைஸ் பண்ணும்போது தான் தெரியுது, உணவு வகை. இப்போல்லாம் ஒரு 7 வருஷம் 8 வருஷமாக தாங்க நம்ம இந்த உணவு வகைக்கு வந்திருக்கோம். அதாவது அவர் பேச்சுலர், ஃபேமிலி ஒரு சைடில் இருக்குது, இவர் ஒரு பக்கம் ஒர்க் பண்ணுறாரு. என்னென்னா சமைச்சு சாப்பிட முடியாதுங்கிறதுனால ஹோட்டல்லேயே சாப்பிட்றது. அவர் அதிகமாக ஹோட்டலில் சாப்பிட்ற உணவு பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட் ஃபுட் அண்ட் பிரியாணி. எப்போ ஹோட்டலுக்கு போகணுன்னாலும் ஏதாவது நம்ம சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சாருன்னா சும்மா இட்லி தோசை எப்படி சார் சாப்பிட்றதுன்னு சொல்லிட்டு, ஏன்னா ஒரு வேளை ஸ்கிப்பாகி ஸ்கிப்பாகி சாப்பிட்றதுனால உடம்புக்கு தெம்பு வேணும்ன்ட்டு அவர் சாப்பிட்ற உணவு biryani, fast food, fried rice, இதுதாங்க சாப்பிட்றாரு. சரி சார், இதனால் எப்படி சார் இந்த லிவர் டேமேஜ் ஆகிருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இதுதான் உண்மை. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற ஃபாஸ்ட் ஃபுட்டில் இன்றைக்கி இருக்கிற பிரியாணி பார்த்திங்கன்னா வீட்டில் பிரியாணி சாப்பிட்டா நமக்கு எந்த கெடுதலும் கிடையாது. ஆனால் அந்த ஃப்ளேவர், அந்த டேஸ்ட்டு கடையில் இருக்கிற பிரியாணி அந்த ஃபாஸ்ட் ஃபுட்டில் தான் இருக்கும். காரணம் என்ன தெரியுங்களா? ஃப்ளேவரிங் ஏஜென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது செயற்கையூட்டிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் ஆட் பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா நிறைய கெமிக்கல் இருக்கும். சோடியம் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால தான் அந்த டேஸ்ட் வருது. இப்போது நீங்கள் பிரியாணி வீட்லேயும் செய்கிறீங்க, வெளியிலையும் செய்கிறீங்க, ஃப்ரைட் ரைஸ் வீட்டில் செய்கிறீங்க, வெளியில் செய்கிறீங்க, நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கா? ஒரு சில கடை பேர் நான் சொல்ல விரும்பலைங்க. உயர்ந்தரமான கடைகளில் பார்த்தீங்கன்னா அங்கே கொடுக்குற அந்த சிக்கனுக்கோ இல்லை அந்த நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அதுக்கு சைடிஷ் கொடுப்பாங்க, ஃப்ளேவரிங் ஏஜென்ட்டு. அந்த ஃப்ளேவரிங் ஏஜென்ட் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா தான் அந்த டேஸ்ட்டே இருக்கும். நீங்கள் வீட்டில் கொண்டு வந்து என்ன ஃப்ளேவரிங் ஏஜென்ட் ஆட் பண்ணாலும் டேஸ்ட் வராது. காரணம், அந்த ஃப்ளேவரிங் ஏஜென்ட்டில் சோடியம் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. ஈவன் இன்னும் சொல்லப்போனால் கேன்சரை கிரியேட் பண்ணுற செல்கள் அதில் அதிகமாக இருக்குது. இதுதான் சயின்ஸ் சொல்லுது. கொஞ்சம் நீங்கள் உங்கள் டாக்டர்ஸ் கிட்ட கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து ஒரு 2 வருஷம் 3 வருஷம் நீங்கள் ஹோட்டலில் அதிகமாக விரும்பி சாப்பிட்ற உணவு பிரியாணி இல்லை ஃபாஸ்ட் ஃபுட் இல்லை ஒரு ஃப்ரைட் ரைஸ் அந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் சாஸ்லாம் சாப்பிட்றீங்கல்ல, எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஃப்ளேவரிங் ஏஜென்ட் நம்ம டேஸ்ட்டுக்காக அதிகமாக ஆட் பண்ணுறதுனால மட்டும்தான் நம்ம உடம்பு ஒரு 3 வருஷம் 4 வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்மளோட லிவர் பார்ட்டு டேமேஜ் ஆகிடுது. என்னென்ன வகையில் டேமேஜ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபேட் அப்படின்னு சொல்லுவாங்க. டாக்டர்ஸை கேட்டிங்கன்னா டிரான்ஸ்ஃபேட் அப்படின்னு சொல்லுவாங்க, சேச்சுரேட்டட் ஃபேட்னு சொல்லுவாங்க. அப்போ என்னென்னா அதோட செயலிழக்கம் பர்சன்டேஜ் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது நம்ம லிவருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா செல் இன்ஃப்ளமேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட செல்லோட தன்மை ஆக்டிவிட்டீஸ் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது, நேச்சுரல்லேருந்து டிக்ரீஸ் ஆகிட்டே இருக்குன்னு அர்த்தம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பிளட் சர்க்குலேஷன், நம்மளோட பிளட் சர்க்குலேஷன் இருக்கு இல்லைங்க, அதோட ஃப்ளோவில் சம் வேகம் இருக்காது, தேவைப்படுற வேகம் இல்லாமல் அங்கங்கே அப்ஸ்ட்ரக்ஷன் ஏற்படும். ஸோ இந்த ஒரு 3 விதமான டிசீஸ் நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற பிரியாணி அல்லது ஃப்ரைட் ரைஸில் ஃபாஸ்ட் ஃபுட்டில் டெவலப் ஆகுது அப்படிங்கிறது தான் சயின்டிஃபிக்காக எல்லா டாக்டரும் சொல்லக்கூடிய ஒரு உண்மைத்தன்மை.
இது என்னோடய ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ், அதனால தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். என்னோடய ஃப்ரெண்டுக்கு இது நடந்திருக்கு. பார்த்தீங்கன்னா மெடிக்கல் டெஸ்ட் ரிப்போர்ட்டில் ஜஸ்ட் ஒரு 3-4 வருஷம் வெளியிலேயே சாப்பிட்டுட்டு இருந்தார், எந்த பழக்கமே கிடையாது. டெஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா லிவர் பாதிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் வந்துருச்சு. அதில் ப்ராக்கெட்டில் நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர் டிசீஸ் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ புரியுதுங்களா? ஆனால் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் இன்றைக்கி இருக்கிற உணவு முறைகளில் ஒரு 100 பேருக்கு இந்த லிவர் சம்பந்தமான நோய்கள் ஏற்பட்டதுன்னா 40லேருந்து 45 பேருக்கு நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர் டிசீஸ் அப்படின்னு சொல்லி தான் ரிப்போர்ட் இன்றைக்கி டிக்ளேர் பண்ணுது. அப்படின்னா காரணம் என்னங்க? குடிக்கிறவங்கள ஸ்மோக் பண்ணுறவங்களுக்கு மட்டும் லிவர் பாதிக்கலை, உணவு முறையை ஒரு பிளான் இல்லாமல் சாப்பிட்டாலும் நமக்கு லிவர் பாதிக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிங்க. ஓகேங்களா? சரி சார், இதுக்கு நான் என்ன செய்யலாம்? இதில் பார்த்தீங்கன்னா கிரேட் 1, கிரேட் 2, கிரேட் 3 அப்படின்னு சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் இன்றைக்கி இருக்கிற காலகட்டங்களில் 90% மக்களுக்கு கிரேட் 1 ஃபேட்டி லிவர் டிசீஸ் தான் வருது. அதாவது நான் ஆல்கஹாலிக் கிரேட் 1 டிசீஸ் தான் வருது. இந்த கிரேட் 1 டிசீஸை பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுட் ஐட்டத்துலேயே நீங்கள் சிறப்பாக செயல்படுத்திடலாம். ஜஸ்ட் நான் சொல்கிற ஃபுட்டெல்லாம் வீட்டில் இருக்கிற பொருட்கள் தான். நீங்கள் சிறப்பாக செயல்படுத்துனீங்கன்னா, இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, நம்ம இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறதில்ல. ஓகேங்களா? ஜஸ்ட் நீங்கள் 6 months implement பண்ணுங்கள். இன்கேஸ் உங்களுக்கு நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர் டிசீஸ் இருந்தாலும் இந்த 6 months இந்த ஃபுட்டை நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். டாக்டர்ஸ் செக் பண்ணி ஏதாவது டேப்லெட்டோ இல்லை இயற்கை வழியில் ஏதாவது மருந்து சாப்பிட்டாலும் நீங்கள் அதையும் தனியாக சாப்பிடுங்க. இந்த நான் சொல்கிற இந்த ஃபுட் வெரைட்டியை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணிங்கன்னா 6 monthsக்கு அப்புறம் நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள், அந்த ஃபேட்டி லிவரோட டிசீஸ் உங்களுக்கு இருக்காது. இதுதான் ஒரு உண்மை. என்ன செய்யலான்னாங்க, காய் வகையில் பார்த்தீங்கன்னா நீர்க்காய்கள், பொடலங்காய் இருக்குது, பீக்கங்காய் இருக்குது, வெள்ளை பூசணி, சொரக்காய், இதெல்லாம் தாராளமாக நீங்கள் இன்டேக் அதிகமாக எடுத்துக்கோங்க. இன்னும் சொல்லப்போனால் ஜூஸாக காலையில் ஃபஸ்ட்டு இன்டேக்காக நீங்கள் எடுத்துக்கங்க. கொஞ்சம் அதில் மஞ்சள் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த மஞ்சள்ங்கிறது நாட்டு மருந்து கடையிலேருந்து நாட்டு மஞ்சளை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக அந்த லிவரை வந்து ரொம்ப அதில் இருக்கிற ஏற்பட்ட அந்த செல் கிரியேஷன், அந்த டேமேஜஸ் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதத்தில் கிளியர் பண்ணிவிடுங்க. நீங்கள் ஜஸ்ட் ஒரு 20 நாள் 30 நாள் நீங்கள் குடிச்சிங்கனாலே உங்களுக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காய், அந்தந்த சீசனில் கிடைக்கிற நாட்டு வெள்ளரிக்காயை நீங்கள் இன்டேக் பண்ணுங்கள். அந்த வெள்ளரிக்காய் என்ன பண்ணுதுன்னாங்க, ஒரு டிடாக்ஸ் ஏஜென்ட், அதாவது என்னென்ன கழிவுகள் நம்ம லிவரை சுற்றி இருக்குதோ கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிடணும். ஸோ அந்தளவுக்கு அந்த பவர் நம்ம அந்த வெள்ளரிக்காய்க்கு இருக்குது. தக்காளி வீட்டில் இருக்குது, முடிஞ்ச அளவுக்கு நாட்டு தக்காளி வாங்குங்க. இல்லையா ஒரு செடி வச்சுக்கோங்க, அந்த நாட்டு தக்காளி நீங்கள் சாப்பிடுங்க. நல்லா பழமான உடனே நீங்கள் ஜஸ்ட் வெறும் வாயிலே சாப்பிட்லாம். நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அதில் வந்து அந்த சல்ஃபர் குளோரின் இருக்குது. அந்த சல்ஃபர் குளோரின் என்ன பண்ணுதுன்னாங்க, எங்கெங்கே அந்த லிவரில் ஃபேட் இருக்கோ அதையெல்லாம் 100% கிளியர் பண்ணிடும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் கீழாநெல்லி ஜூஸ் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும்.
ஏர்லி மார்னிங் எம்டி ஸ்டொமக்கில் கீழே நல்லி ஜூஸ் குடிங்க. ஓகேங்களா? இந்த சொன்ன வகைகளை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா 100% அந்த fatty liver, non alcoholic fatty liver disease வந்து நம்மளை விட்டு போயிடும். ஆனால் ஒரு முக்கியமான கண்டிஷனுங்க, கட்டாயம் நம்ம உணவு முறையில் சர்க்கரையை சேர்த்தாதீங்க. புரியுதுங்களா? ஏன்னா இதெல்லாம் வந்து இந்த சர்க்கரை, மைதா, கூல்ட்ரிங்க்ஸு, டீ, காஃபி இதெல்லாம் தயவு செய்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. பேக்கரி ஐட்டத்தை கம்ப்ளீட்டாக நிறுத்திடுங்க. ஏன்னா இந்த பேக்கரி ஐட்டத்தில் ஃபுல்லாக மைதா சர்க்கரையினால் மட்டும்தான் செய்யப்படுது. நீங்கள் இந்த மெடிசன் எடுத்துகிட்டு இந்த உணவு வகைகள் எடுத்துகிட்டு அதை நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நமக்கு டிசீஸ் வந்து நோய்கள் குணமாகாது. ஓகேங்களா? அப்புறமா வாக்கிங் போங்க, நல்லா ப்ரேயர் பண்ணுங்கள், இன்னொன்று ஹாப்பியாக இருங்க. ஏன்னா இந்த ஃபேட்டி லிவர் டிசீஸ் வர்றதுக்கு முக்கியமான காரணம் ஒரு டிப்ரெஷன்லேயே இருக்கிறது. ஹாப்பியாக இருங்க. ஹாப்பின்னொன்று நீங்கள் என்ன சொல்கிறீங்க, சார் எனக்கு அத்தனை கஷ்டம் இருக்குது, என் பையன் இப்படி பண்ணிட்டான், என் பொண்ணு இப்படி பண்ணிட்டாங்க, என் கணவர் இப்படி பண்ணிட்டாங்க, நான் எப்படி சார் ஹாப்பியாக இருக்கிறது? நான் சொல்கிறது ஹாப்பின்னு அது கிடையாதுங்க. நீங்கள்லாம் எப்படி ட்ராவல் பண்ணுறீங்கன்னா, ஒரு பிரச்சனை நடந்துருச்சு, நடக்கக்கூடாது நடந்துருச்சு, நம்ம என்னங்க செய்ய முடியும்? அந்த பிரச்சனையை பிடிச்சிக்கிட்டே ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கிறது. இல்லையா இது இப்படி ஆகிட்டா என்ன பண்ணுறது, அது நடக்கலைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பாஸ்ட்லேயும் ஃப்யூச்சர்லேயுமே நீங்கள் அப்படியே வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறீங்க. நான் என்ன சொல்கிறேன், அது கிடையாது, ப்ரெசண்ட்டில் இருங்க. சரி ஓகே, இது நடந்துருச்சு, அடுத்தது என்ன செய்யலாம், இல்லை எதுக்கு நான் பயப்படணும், நான் ப்ரெசண்ட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ப்ரெசண்ட்டில் எக்ஸிக்யூட் பண்ணிங்கன்னா அந்த பய உணர்வு, அந்த பிடிச்சிக்கிட்டு ட்ராவல் பண்ணுற ஆக்டிவிட்டீஸ் நமக்கு கம்மியாயிடும். ஸோ இந்த மூணையும் செய்யுங்க. நான் சொன்ன காய் வகைகள், அந்த ஜூஸையும் நீங்கள் சிறப்பாக செயல்படுத்துனீங்கன்னா ஜஸ்ட் 6 மந்த்ஸில் இந்த ஃபேட்டி லிவர், அந்த லிவர் சம்மந்தமான எந்த ஒரு டிசீஸ் இருந்தாலும் 100% கிளியர் ஆகும். முக்கியமாக அந்த வெள்ளரிக்காய் எப்பப்போ சீசன் இருக்கோ நாட்டு வெள்ளரிக்காயை சிறப்பாக எதையுமே ஆட் பண்ண வேணாம். உப்பு காரமெல்லாம் எதுவும் ஆட் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு நீங்கள் அப்பப்போ நீங்கள் வண்டியில் வச்சுக்கோங்க, இல்லை ஆஃபீஸ் போனாலும் சரி, அப்பப்போ நீங்கள் சாப்பிட சாப்பிட என்ன ஆகும்னா மிகப்பெரிய கழிவுகளை நீக்கும் டிடாக்ஸாக எக்ஸிக்யூட்டு பண்ணும். ஓகேங்களா? இப்போ நான் இந்த காய் வகையெல்லாம் சொன்னேன் இல்லைங்க, இதில் அடிஷ்னலாக ஒரு பெனிஃபிட் இருக்கும். இந்த எல்லா ஜூஸ் நான் சொன்னேன் இல்லைங்க, ஜூஸாக சாப்பிட்லாம், பொரியலாக சாப்பிட்லாம், நீர்க்காய்கள் நான் சொன்னேன் இல்லைங்க, பொடலங்காய் சொன்னேன், பீக்கங்காய் சொன்னேன், வெள்ளை பூசணி, சுரக்காய், இதில் ஏதாவது ஒன்று ஆல்டர்னேட்டிவாக நீங்கள் சாப்பிட்டுட்டே இருங்க. இது சாப்பிட்டா என்ன ஆகும்னாங்க, நம்ம உடம்புல உள்ள ராயல் ஆர்கான்ஸ்ன்னு சொல்லுவாங்க, லிவர் தவிர மற்றதெல்லாம் இருக்குது இல்லைங்க, ஹார்ட்டு, கிட்னி, லிவர் ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம், லங்ஸு பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். புரியுதுங்களா? அதுக்கெல்லாம் வந்து ஒரு லூப்ரிகண்ட் மாதிரி இது செயல்படும். அதனால் சிறப்பாக இந்த வீடியோ பார்த்த நொடியிலேருந்து அற்புதமாக செயல்படுத்தி நம்மளோட லிவரை பாதுகாத்துங்க. தயவு செய்து ஹோட்டல் ஃபுட்டை அவாய்ட் பண்ணிவிடுங்க. அந்த ஃப்ளேவரிங் ஏஜென்ட்டுக்காக, டேஸ்ட்டுக்காக அடிக்கடி போய் சாப்பிட்டீங்கன்னா நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர் டிசீஸ் வருதுங்கிறத சயின்டிஃபிக்காக எல்லா டாக்டர்ஸும் இதை தான் சொல்கிறாங்க. இந்த வீடியோ ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உங்கள் லைஃப்பில் ஏற்படுத்தும் அப்படிங்கிற நம்பிக்கை தன்மையில் தான் செயல்படுத்தியிருக்கேங்க. சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, மற்றவர்களுக்கு இதை அனுப்புங்க. அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.